அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, மீண்டும் உங்களை Priest Voice சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறோம். மறுபடியும் பிறந்தாலன்றி எவரும் இறைமாட்சியைக் காண இயலாது என்றும், ஒருவர் தண்ணீராலும் தூய ஆவியாலும் பிறந்தாலன்றி இறைமாட்சிக்கு உட்பட இயலாது என்றும் விவிலியம் கூறுகிறது. தொடக்கத்தில் உலகத்தை படைக்கும் போதே தண்ணீரின் மேல் ஆவியானவர் அசைவாடினார். அவரின் செயல்பாடுகளை விவிலியத்தில் பழைய ஏற்பாடு முதல் புதிய ஏற்பாடு கடைசி வரை பல இடங்களில் நம்மால் பார்க்க முடிகிறது. விவிலியத்தில் ஒவ்வொரு காலகட்டத்திலும் இறைவாக்கினர் மூலமாக பல வல்ல செயல்களை ஆவியானவர் செய்திருக்கின்றார். இறையாவி பெற்றுள்ள இவரைப் போல வேறு எவரையும் காண முடியுமோ என்ற யோசப்பை குறித்து பார்வோன் மன்னன் கூறுகிறார். அதேபோல சிம்சோன் மீதும் ஆண்டவரின் ஆவி இருந்ததை காணலாம். புதிய ஏற்பாட்டிலும் ஆவியின் வருகைக்குப் பின் அப்போஸ்தலர்கள் வாழ்வில் எத்தனையோ அதிசயங்களும் அற்புதங்களும் நடந்தன. நம்முடைய வாழ்வில் நாம் தூய ஆவியை பெற்றிருக்கின்றோமா என்று சிந்திப்போம். ஆவியில் பிறப்பதென்பது கலாத்தியர் 5:22 இல் பார்க்கிறபடி தூய ஆவியின் கனிகளால் நிறைந்திருக்க வேண்டும். நாம் நமது அன்றாட வாழ்வில் எந்த கனிகளை கொடுத்துக் கொண்டிருக்கிறோம்? தூய ஆவியால் பிறந்தவர்கள் அவர் காட்டும் வழியிலே வாழ்பவர்களாய் இருக்கிறார்கள். என்னை நோக்கி ஆண்டவரே, ஆண்டவரே என்று சொல்பவர்கள் எல்லேவாரும் விண்ணரசிற்குள் நுழைவதில்லை என்று மத்தேயு 7:21 இல் இயேசு கூறுகிறார். நாம் எவ்வளவுதான் செபம் செய்தாலும் எத்தனை திருப்பலியில் பங்கு பெற்றாலும் நான் இயேசுவைப் போல் வாழவில்லையெனில் நமக்கு எந்த பயனுமில்லை. மத்தேயு 25:40- இல் இச்சின்னஞ்சிறிய சகோதரர்களுக்கு நீங்கள் செய்ததையெல்லாம் எனக்கே செய்தீர்கள் என்று இயேசு கூறுகிறார். வீட்டில் உள்ள பெற்றோர்களையும் பெரியவர்களையும் நாம் எப்படி மதிக்கின்றோம்? நாம் சிறிய குழந்தையாக இருந்தபோது நம்மை சுமையாக நினைத்திருந்தால் நாம் இன்று வளர்ந்திருப்போமா? ஆனால் நமக்காக எத்தனையோ தியாகம் செய்த பெற்றோர்களை எத்தனை பிள்ளைகள் சுமையாக கருதி ஒதுக்கிவிடுகின்றோம். இதுதான் நாம் அவர்களுக்கு காட்டும் அன்பா? 1 யோவான் 4:20 கடவுளிடம் அன்பு செலுத்துவதாக சொல்லிக்கொண்டு தம் சகோதரர் சகோதரிகளை வெறுப்போர் பொய்யர். தம் கண் முன்னேயுள்ள சகோதரர் சகோதரிகளிடம் அன்பு செலுத்தாதோர் கண்ணுக்கு புலப்படாத கடவுளிடம் அன்பு செலுத்த முடியாது என்று எழுதியுள்ளார். மேலும் நம் அன்றாட வாழ்வில் நமக்கு வரும் சிலுவையை நாம் சுமந்து கொண்டு இயேசுவின் அடிச்சுவடில் பின் சென்றால் தான் நாம் மறுபடியும் பிறந்தவர்களாவோம். 1 பேதுரு 2:21 நீங்கள் அவருடைய அடிச்சுவடுகளை பின்பற்றுங்கள்.
இதற்காகவே அழைக்கப்பட்டுள்ளீர்கள் என்று வாசிக்கின்றோம். ஆகவே நாம் ஒவ்வொரு நாளும் நம்மையே ஆராய்ந்து பார்க்க வேண்டும். நாமும் நம்மிடமுள்ள தீமைகளை அகற்றி மறுபடியும் பிறந்தவர்களாய், ஆவியானவரின் கனிகளைப் பெற்றவர்களாய், ஆவியானவரின் வல்லமை பெற்றவர்களாய், இறைவாக்கினர்களையும் திருத்தூதர்களையும் புனிதர்களையும் போல ஆவியானவர் காட்டும் வழியிலே வாழ்ந்து விண்ணரசிற்குள் மறுபடியும் புதிதாய் பிறந்திடுவோம். இறைவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.